தெலுங்கு புத்தாண்டு உகாதி எல்லாருக்குமே மிக சிறந்ததாக அமையணும் அந்த இறைவனை வேண்டிக்கிட்டு எப்போதும் போல் ஒரு ஸ்வீட்டு. இன்றைக்கி நான் தேர்ந்தெடுத்தது பாதாம் கத்லி. ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம், யார் வேணால். அது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாதாம் கத்லி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஒரு கப்பு கோபுரமாக அளந்த பாதாம் பவுடர், அதுக்கு முக்கால் கப்பு, எதில் அளந்தோமே அதுலேயே முக்கால் கப் அளவு சர்க்கரை அளந்து எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் நெய், கொஞ்சமாக குங்குமப்பூவை சூடான தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஆல்மண்ட் ஃப்ளார்னு கடைகளில் கிடைக்குதுங்க. அதாவது வெளிநாட்டிலேருந்து கொண்டு வருவாங்க, மற்றபடி ஆன்லைனில் கிடைக்கும். நீங்கள் வேணும்னா இதை வாங்கிக்கிட்டாக்கா ரொம்ப சுலபமாக இதை பண்ணலாம். இது இல்லைன்னாலும் நம்ம வந்து ஈஸியாக பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்கிறேங்க. பாதாம் பருப்பு நம்ம தேவையான அளவு, இப்போ ஒரு கப் அளவுனாக்கா ஒரு கப் அளவு அளந்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. நல்லா சூடாக கொதிக்கிற தண்ணியை வந்து அதில் ஊற்றணும். நம்ம அதில் மூழ்கிற அளவுக்கு கொதிக்கிற சூடு இருக்கிற தண்ணியை ஊற்றணும். கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். ஊறிய பிறகு தோலை பிதுக்குனா நல்லா வந்துடும். அந்த மாதிரி பிதுக்கிய பிறகு பார்த்திங்கன்னா நம்ம அதில் இன்னும் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். ஈரத்தன்மை இருக்கிறப்ப நம்ம வந்து பவுடர் பண்ண முடியாது. கொஞ்ச நேரம் நீங்கள் வெயிலில் வச்சு எடுக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு வாணலியில் வெறும் கடாயில் வந்து போட்டு சூடு பண்ணணும். குறைச்ச தணலில் அந்த பாதாம் பருப்பு நிறம் மாறாமல் இருக்கிற அளவுக்கு சூடு பண்ணணும். சூடு பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதிலேயே வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் நல்லா கிறிஸ்பாக ஆகிடும். அதுக்கு பிறகு நம்ம வந்து சின்ன மிக்சியில் விட்டு விட்டு இயக்கினாக்கா பவுடர் ஆகிடும். இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டாக்கா நம்ம எப்போ வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதே நம்ம மைக்ரோவேவ் அவனில் கூட ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை பவுடர் பண்ணலாம். விட்டு விட்டு இயக்கி இந்த மாதிரி ஃபைன் பவுடர் பண்ணிட்டாக்கா நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா எப்போ வேணால் எதுக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. ஹெவி பேன் தான். அதில் சர்க்கரை சேர்த்தாச்சு. நீங்கள் வேணால் கல்கத்தா வானொலி எது வேணால் வச்சுக்கலாம். இப்போ இதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரை கரெக்டாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கரையிற அளவுக்கு கலந்து விடணும். சர்க்கரை முழுசும் கரைஞ்ச பிறகு கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. குங்குமப்பூவை சூடான தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி செய்கிறப்போ நம்ம கேசரி கலர் போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த குங்குமப்பூனுடைய நிறமே அந்த கத்லிக்கு கரெக்டான நிறம் கொடுத்துரும். இப்போ நம்ம இது கலந்து விட்டுக்கிட்டு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் பாகு காய்ச்சணும். கொஞ்சம் கவனமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த வானொலி வச்சுருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி.
இப்போ இது நம்ம வந்து ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ எப்படின்னு சொல்லிட்டு இப்போ செக் பண்ணலாங்க. கொஞ்சமாக கையை ஈரம் தொட்டுட்டு அதுக்கப்புறமா அதை தொடுங்க. இந்த மாதிரி ஒரு கம்பி ஒரு அங்குல கணத்துக்கு வந்து கரெக்டாக கட் ஆகணுங்க. இந்த அளவுக்கு லாங் ஸ்ட்ரிங் வரணும். இந்த பதத்துக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஆல்மண்ட் பவுடரை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடணும். கலந்து விட விட அது அப்படியே கெட்டிப்படும். அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு தாங்க இதெல்லாம் செய்யணும். ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அப்போ நல்லா ஒட்டாமல் வரும். மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. ஆற ஆற நல்லா கெட்டிப்படும். ரொம்ப சுலபமான மெத்தட் தாங்க. இப்போ வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டேன், பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக. இன்னும் சூடு இருக்குது, இளம் சூடு இருக்கிறப்பயே நம்ம பிசைஞ்சிடணும். ரொம்ப நேரம் வச்சிருக்கக்கூடாதுங்க. நம்ம கைக்கு கொஞ்சம் நெய் பூசிட்டு இதை நல்லா பிசைஞ்சிடலாம். பிசைய பிசைய பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சாஃப்டாக ஆகிடும், ஒரு டவ் மாதிரி ஆகிடும். நம்ம ஓரங்கள் வந்து உடையக்கூடாது. நாங்கள் நம்ம அதை நம்ம கையில் பிசைஞ்சதுக்கப்புறம் அந்த ஓரங்கள் வந்து உடையக்கூடாதுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த அளவுக்கு பிசையணும். அதே நேரம் சூடு ஆற விடக்கூடாது. இப்போ இதை வந்து ஒரு நெய் பூசிய இந்த சிலிக்கா ஷீட்டுக்கு நான் மாற்றிருக்கேங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிற கிரானைட் கல் எதாக இருந்தாலும் சரி, சப்பாத்தி கல் இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் நெய் பூசிக்கோங்க. அது மேலே ஒரு பிளாஸ்டிக் ஷீட் போட்டுட்டு அந்த ஷீட்டுக்கு பூசினாலும் பரவாயில்லைங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் லேசாக தட்டி விட்டுடலாம். சப்பாத்தி குழவிக்கும் கொஞ்சம் நெய் பூசிக்கோங்க. நெய் பூசினா தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ரோல் பண்ணுறதுக்கு வரும். இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. நம்ம கால் அங்குல கனத்துக்கு வர மாதிரி ரோல் பண்ணிக்கணும். கொஞ்சம் ஈவனாக இருக்கிற மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ நெய் கத்திக்கும் பூசிட்டேன். ஓரங்கள் கொஞ்சம் இரெகுலராக இருக்கிறதுனால அந்த ஓரங்களையும் நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஷேப் சரி பண்ணிக்கலாம். நாலு பக்கமும் அந்த ஓரங்களை கட் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற சின்ன சின்ன பிட்டெல்லாம் எடுத்துருங்க. எடுத்த பிறகு இப்போ நம்மளுக்கு தேவையான வடிவத்தில் இதை வெட்டிக்கலாம். ஸ்கொயராகவோ டைமண்டாவோ எப்படி வேணால் வெட்டிக்கலாம். இப்போ இந்த கூரான கத்தியாக இருந்தால் ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி போட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிய பிறகு நம்ம வந்து இதை தனித்தனியாக எடுத்துடலாம். எடுத்த பிறகு நம்ம இதை ஒரு டப்பாவில் போட்டு ப்ரிசர்வ் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பத்து பதினஞ்சு நாள் வச்சுருந்தாலும் கெடாதுங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான ஸ்வீட் தான். ரொம்ப அதிகம் ஹெவியாக இருக்காது. எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். எல்லாருக்கும் உகாதி நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.